அம்மா, இப்போ வந்து உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி நைனா கல்யாணம் பண்ணாங்களே, அப்போ வந்து நைனா எப்படி உனக்கு தெரியும்?
ஏம்மா? ஆமாம்.
எத்தனை எப்படி வந்து உன்னை பொண்ணு பார்த்தாரு? அப்புறம் வந்து உன்னை கல்யாணம் பண்ணும்போது எல்லாருக்கும் கையில் விளக்கு கொடுத்தா வீட்டுக்குள்ளே அழைப்பாங்க அப்படி சொல்லுவாங்க. உன்னை வந்து குழந்தைய கையில் கொடுத்து தான் உன்னை வீட்டுக்குள்ளே அழைச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அது அந்த குழந்தை யார்? உனக்கு அந்த வாழ்க்கை பிடிச்சிருந்ததா? அந்த வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? உன்னுடைய வாழ்க்கையை அப்படியே கொஞ்சம் சொல்லு.
என்னோடய வாழ்க்கையே சொல்லவும் முடியாது.
ம்.
என்ன தம்பி பணப்பாத்துல இருந்து அவங்க மாமா வீட்டுக்கு அவர் வர போக இருந்தார் நைனா.
நைனாவா? ம்.
அந்த ஊரில் வந்து ஒரு பொண்ணை அவர் கட்டினார் பணப்பாத்துலேயே நைனா.
ம். நைனா. ம்.
அது கட்டின்னு போனார். அந்த பொண்ணு மாதமாக இருந்தது. கட்டி போன மாதத்துலேயே மாதமாகிடுச்சு.
ம்.
பத்தாவது மாதத்துல குழந்த பிறந்துது.
ம்.
ஆறாவது மாதத்துல இறந்து போச்சு.
ம்.
அது வந்து அங்கே அவர் கட்டி போன வீட்டில் வந்து எங்கள் அண்ணா அவங்க வீட்டில் ஒரு பொண்ணை தொடர்பாக இருந்தார்.
ஓஹோ! ஆ ஆ.
அந்த பழக்கத்தில் இவர் அங்கே மாமா வீட்டுக்கு போனார் இல்லையா, அவங்க அத்தை அண்ணன் தம்பி அத்தை பிள்ளைய தானே, அதனால அங்கே போனார்.
ம். ம். ம்.
எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து வைம்மா, அந்த வருஷத்துலேயே கல்யாணம் முடிக்கலைன்னா அப்புறம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க என்ன அவங்க போய் எங்கள் மாமனை கேட்டார்.
ம். ம். ம்.
அப்புறம் இவர் எங்கள் அண்ணன் வந்து அவங்களுக்கு பழக்கமானவராச்சே, அவங்க வந்து இந்த மாதிரி இவன் தங்கச்சி ஒன்று இருக்குதுவா கட்டிக்கலான்னாரு.
ம். ம்.
அவர் எத்தனை மணிக்கு வர்றாரு பொண்ணு பார்க்க என்ன கேளு.
ம்.
ராத்திரி பதினோரு மணிக்கு வர்றாரு நான் என்ன பொண்ணு பார்க்க ராத்திரி பதினோரு மணிக்கு.
நைனாவா? நைட்டு பதினொரு மணிக்கா? ஆ.
நாங்கள் கோயில் ஏற வந்து தார்பாய் போட்டு பஞ்சை கொட்டிட்டு பஞ்சை ஆஞ்சின்னு சுற்றி உக்காந்துக்கிறோம்.
ம்.
இவர் வந்து பொண்ணு பார்த்தாரு முன்னாடி. அவர் ரோட்டில் நிற்க வச்சு கோ இறங்கி கீழே வந்தார்.
ம்.
இந்த மாதிரி அப்புசாமி அவர் வந்துக்கிறாரு, மா மாப்பிள்ளைகிட்ட வந்துக்கிறேன், பாப்பா பார்க்கலான்னு வந்துக்கிறாரு.
ம். ம்.
என்ன பண்ணான்னு கேட்டேன்.
ம்.
இந்த மாதிரி பண்ண அடா அடா குறி கேட்டோன்னே.
ம். ம்.
இப்போ வந்து மாப்பிள்ளை பொண்ணை பார்க்கறதா, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கறதா, இந்த நேரத்தில் ஒவ்வொரு ராத்திரி பதினோரு மணிக்கு எந்த குறி கேட்டோண்டா பொண்ணு பார்க்க வருவான்னு என்ன நான் கேட்டேம்மா.
ம். அந்த இருட்டில் என்ன? பொண்ணு பா ம். ம்.
இவர் என்ன பண்ண அப்போல்லாம் ரோட்டில் உங்கள் நைனா நிற்கிறாரு.
ம். மாப்பிள்ளை வெளியே நிற்கிறாரு, நீ பொண்ணு கேட்குற.
அவர் ரோட்டில் நிற்கக்குள்ளே நான் இங்கே பேசி, ஆனால் அவர் வந்துக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. இவரை கேள்வி கேட்குறேன்.
ஆ.
இவர் என்ன பண்ணார், வாடா மா உங்கள் மாமன்ட்டுன்னு அவர் ரோட்டு பக்கம் போனார்.
ம்.
அங்கே போய் என்ன பேசணும் ஏது பேசணும் போயிட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் அதோடு வந்தாங்க, பார்த்தாங்க. எங்கே எங்கேயும் என்ன பார்த்து எனக்கு தான் செவ்வாய் தேசம் இருக்குது, கொடுத்தா ரெண்டாம் தரமாக இருக்கணும், இல்லைன்னா செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளைக்கே கொடுக்கணுன்ட்டாங்க.
ம். ம். ஓ, அதனால தான் உனக்கு ரெண்டாம் தரம் கொடுத்தாங்களா? ஆ ஆ.
அப்புறம் திரு மொதல் இதில் கிடைக்கல எங்கேயும் செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையா.
கிடைக்கல. ம்.
அப்புறம் இது ரெண்டாம் தரம் கேட்டாங்களா.
ம்.
சரி எங்கள் அக்கா ஒருத்தி அங்கே வாழ்ந்தா
ம். எங்கே பணப்பாக்கத்துலையா?
திருநாவூரில்.
திருநாவூரில். ஆ ஆ.
என் சித்தப்பா வீட்டு பொண்ணு தான் மொதல் கட்டி போனவ. சின்னம்மா சின்னம்மான்னு சித்தப்பா வீட்டு பொண்ணு, சின்ன பொண்ணு அது பேர்.
ஆ.
அதெல்லாம் முதல்ல கட்டி போனான்.
ம்.
அப்புறம் அவளும் வந்தால் நெல்லை கொடுத்தனோம், நிலம் இருக்குது, நெல் இருக்குது, ஒரு புள்ள தான் இருக்குது, வண்டி மாடு இருக்குது, அது இதுன்னு அவளும் சொல்லிட்டா.
ம். ம்.
அப்புறம் இவங்களுக்கு ஏதோ சொன்னாங்க, போனாங்க, வந்தாங்க. இது தாரம் அந்த ரெண்டாம் தாரத்தில் தான் போகணுன்னாங்களே.
ம். ம்.
அந்த விதி பிரகாரம் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தாங்க.
ம்.
என்ன எல்லாம் வந்து ஊர் உள்ள பார்க்க போகக்குள்ள நிலம் எழுத போகக்குள்ளே பார்த்தேன் அந்த வீட்டை.
ம். ம்.
எங்கள் வீடும் கூரை வீடு தான் முதல்ல இருந்தது. அப்போ தான் மெத்த வீடு கட்டினது.
ம்.
இவர் கல்யாணம் பண்ணக்குள்ளே நம்ம வீடு கூரை வீடு தான்.
ம்.
அது ஒரே ரூமு அந்த கூரை வீட்டில் இவங்க நைனா இருந்தது.
ம்.
இப்போ நீங்கள் இருந்தீங்க பார்த்தீங்களா, ஒரே ரூமு அதான் இருந்த வீடு.
ம். அந்த அந்த ஊர் தானா? ஆ. ஆ.
இந்த நிலம் குளத்து மூட்டு நிலம் எழுதுறதுக்கு என்னை இட்டு வந்தாங்க இங்கே.
ம்.
பார்த்தாங்க மணிகார் வீட்டில் தான் எழுதுறது. அப்போ தான் அங்கே மணிகார் ஆஃபீஸ்.
ம்.
அங்கே போய் நிலம் எழுதுனேன், என்னாடி அதுக்குது இதுக்குதுன்னு ஒரே ரூமு.
ம்.
இதில் போய் என்ன நான் கொடுத்தனம் பண்ணுறது, இது நீ வந்து ஏமாற்றிட்டியாடி என்ன.
ம். ம்.
சரி நம்ம தலைவிதி இதை தான் பழகுறான்னு சொல்லிட்டு நிலம் எழுதி இப்போ கையெழுத்து போட்டு போட்டேன்.
ம். ம். கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிலம் எழுதுறாங்களா?
வந்து இட்டாந்து இந்த நிலம் எழுதுனாங்க குளத்து மோடு.
ஓ! அப்படி பண்ணால் தான் பொண்ணு கட்டிக்கும்னு.
ஒரு ரெண்டாம் தரம் ஆச்சு.
ஆ ஆ.
இட்டுன்னு வந்தாங்க. அப்புறம் வந்தது பொண்ணு ஒரு தேதி வச்சானுவ. எப்படி வைக்கிறானுங்க பாரு, புரட்டாசி மாதத்தில் வைக்கிறானுவ.
ம். புரட்டாசியில் கல்யாணம் நடக்குமா? நடக்காது தானே?
நடக்கு நடக்காது, எங்கே ஒன்று நூற்றில் ஒன்று நடக்குத்தான்.
ம். நடக்கும். ஆ ஆ.
புரட்டாசி மாதத்தில் நடந்தது.
ம்.
அங்கே நாவாத்த இதில் இப்போ திருவாமாத்தூரில் நடந்தது கோயிலில்.
கோயிலில். ஆ.
அங்கே வந்து கோயிலில் திரு நடக்கல ஒருத்தர் ஒருத்தர் இவனும் அண்ணன் தம்பிக்குள்ளே பணம் பார்த்தானு ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும் மோதிக்கணும்.
ம். சண்டையா?
இவன் போ பார்த்து பொண்ணு பார்த்தவன் பெரியவன், பொண்ணு இங்கேருந்து கல்யாணத்துக்குன்னு முதல் வச்சு செய்கிறவன் சின்னவன்.
ம். ஆஹா.
இதில் இவனும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு அடிச்சுக்கின்னு கஞ்சி சொந்தக்காரவன் சண்டை போட்டுன்னு பண்ணிக்கின்னு வெடிஞ்சது மாதிரி தாலியை கட்டினானு எப்படியோ கட்டிட்டு பொண்ணு மாப்பிள்ளை போய் நாங்கள் பாலை விட்டு ஆற்றுல இறங்கி பாலை விட்டுட்டு வந்து ஏறி பார்க்குறோம்.
ம். நைனா சொந்தக்காரங்க. ஆ ஆ. ம். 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 ம்.
பானையில் பத்து கிடையாது
ஆ. சாப்பாடா?
சாப்பாடு.
ஆ.
அவன் அவன் இருந்தது வாரி பொண்ணு அவன் அவன் வண்டியை கட்டிக்கின்னு கிளம்பிட்டானு போகணும் ரெண்டு பேரும்.
ஆ.
வந்து பார்த்தா சிவ சிவான்னு தாலி கட்டின பொண்ணு ப தண்ணி கிடையாது.
ம்.
அதோட இப்போ சாலுங்காரம் எடுத்துக்கின்னு இவங்க தான் எங்கள் அம்மா வீடு கூட மாப்பிள்ளை வீட்டு தானே சாலுங்காரம் போகணும்.
ம்.
சாலுங்காரத்தை எடுத்துக்கின்னு அப்புறம் ப திருநாவூர் போனோம்.
ம்.
போனால் பச்சைம்மா
ம்.
கோலங்களெல்லாம் போட்டு சோறு வடித்து குழம்பு வச்சு இந்த இது ரவை வாங்கியிருந்து உக்களி மாதிரி கிண்டி வச்சுக்குது.
ம். ம். அவங்க யாரோ எவரோ ஆனால் பக்கத்து வீடு பக்கத்து வீடு செய்கிறாங்க.
ஆமாம், பக்கத்து வீடு அவங்க அவங்க அது அதுதான் பக்கத்து வீடு பக்கத்து வீடு செஞ்சாங்க.
ம். பக்கத்து வீடு தான் அவங்க தான் செஞ்சாங்க. சொந்தக்காரங்க யாரும் செய்யலை.
யாரும் செய்யலை.
அதான்.
அதுதான் எல்லாம் செஞ்சு கொண்டாந்து வீட்டில் வச்சுட்டு வீட்டை திறந்து கல்யாணத்துக்கு அங்கே வந்தது.
ம். ம்.
பொண்ணு பிள்ளைங்க வருன்னு வந்து கோலங்கள்லாம் போட்டு பழவையில் கோலம் போட்டு வச்சுட்டு வீட்டை திறந்து எல்லாம் செஞ்சு கிஞ்சி வச்சுருந்து அவங்க வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டாந்து சாப்பாடெல்லாம் அங்கே வச்சுருந்தது.
ம். வச்சுக்குது. ம்.
அப்புறம் வந்தாங்க, அதை விட்டு போனாங்க.
ம்.
இட்டாரக்குள்ளே என்ன பண்ண, கோயிலில் இல்லை அங்கே பொண்ணு இட்டு போனாங்க.
ம்.
இங்கே வீட்டுக்கு இட்டாரக்குள்ளே என்ன பண்ணாங்கன்னா, அங்கே மத்து விளக்கு எல்லாம் கொடுத்து பொண்ணை இட்டு போவான் உள்ள.
ம். ஆமாம். ஆ.
என் கையில் என்ன கொடுக்குறான், புள்ளைய தூக்கி அந்த கையில் கொடுக்குறாங்க.
ம். கையில் கொடுக்குறாங்க. அது ரெண்டாம் தாரம்னா மொத்த தாத்தோடைய குழந்த.
போ புள்ள.
ம்.
ஏன்னா இந்த புள்ள தான் நமக்கு வாழ்க்கைன்ற மாதிரி நான் வாங்கினம்மா அன்றைக்கி அத்தை.
ம்.
நமக்கு குழந்தை பிறந்தாலும் போச்சு, பிறக்கா போனாலும் போச்சு, இதுதான் நம்மளுக்கு இது வாழ்க்கை இன்னும் நினச்சி தான் அதை கையில் வாங்கினேன்.
போச்சு வாழ்க்கை. ம். கையில் வாங்கினேன். ம்.
வாங்கி அதை வளர்த்தேன். பதினெட்டு வயசு வரைக்குமே வளர்த்தேன் நல்லா.
ம்.
பத்தொம்போதாவது வயசு தொடங்குச்சு, என் மூஞ்சில் சேத்த வாரி அடிச்சுட்டு அது கிளம்பிடுது.
ம். ஆமாம்.
இந்த திருநாவூரில் அது என் பிள்ளையா அது சக்காலத்தியா பிள்ளையானே தெரியாது, யாருக்குமே தெரியாது. இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் தான் சக்காலத்தியா பிள்ளைன்னே தெரியுது.
ம். ம். அதான் அது வயசுக்கு.
இது இன்னும் இப்போ இது உன் பிள்ளை இல்லையா, இம்மாங்காலம் நான் நீ இருந்த ஒரு இருப்புக்கு அந்த புள்ள வச்சிருந்த ஒரு இதுக்கு
ம். எங்களுக்கே தெரியாதுல்ல, எங்களுக்கே தெரியாது. அண்ணன் வந்து மாத்தந்தாய் புள்ளன்றது எங்களுக்கே தெரியாது.
தெரியாது தெரியாது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவன் காட்டி கொடுத்துட்டு போட்டான்.
அதான் அவர் அந்த பொண்ணை கூட்டு போனதுனால அங்கே மாத்தந்தாய் புள்ள, அதனால தான் கல்யாணம் பண்ணாமல் விட்டாங்க.
ம் அவ அவ சொல்லிட்டா, அவன் சொல்ல மாட்டான், அவ சொல்லிட்டா.
அந்த பொண்ணு சொல்லிட்டாங்க.
அவன் கல்யாணம் பண்ண மாட்டேன்ட்டாங்க, மாத்தாந்தாய் புள்ளன்னு கல்யாணம் பண்ண மாட்டேன்ட்டாங்க.
அதனால் அந்த
பதினேழு பதினெட்டு வயசில் நாங்கள் கல்யாணம் பண்ண மாட்டோம்னு உங்களுக்கு தெரியுமா?
அவங்க கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய நிமித்தம். ம். கதையை விட்டுட்டாங்க.
எல்லாம் இந்த மாயாவரத்தம்மா கூட கூடிக்கின்னு இவன் போனான் அழிஞ்சு போனான்.
ம். போயிட்டாரு.
அதான் என் வா வாழ்க்கை வரலாறு. என்ன பண்ணுறது,
அவ்வளோதானே. அப்புறம் நான் அப்புறம் நாங்களாம் எப்படி வந்தோம்?
நீங்களாம் கடவுள் ஒரு உற்பத்தி தான்ப்பா இது.
அதான் அதான்.
இவனை வளர்க்கவே அஞ்சு வருஷம் நான் குழந்தை இல்லாத இருந்தேன்.
ம். ம். அதான் அதான்.
அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாத இருந்து நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தா இவனை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அஞ்சு வருஷம் குழந்தை, ஆமாம், அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாத இருந்து தான் அஞ்சாவது வருஷத்துக்கு பிற்பாடு தான் அக்கா எனக்கு தரிசிது.
வ வளர்க்க முடியாது. சொந்த புள்ள மாரி வளர்க்க முடியாது. ம்.
ஆறாவது வருஷம் தான் எனக்கு தரிசிது.
ம்.
அதே வந்து அன்றாட தெரு மாமனார், உனக்குன்னு ஒரு குழந்தை குட்டி வேணாம்மா, உன்னை பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு கபுத்தரவங்க நைனா நான் வெளியே ஒதுங்கி இருக்கக்குள்ள இப்போ ரெண்டாம் நாள் மருந்து கொண்டாந்து கொடுத்தாரு எனக்கு.
ம். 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 அது கடவுள் தான் அது வந்து அந்த அளவுக்கு.
ஆமாம்
இப்போ இந்த அளவுக்கு குழந்தை உங்க கையில் இருந்தால் கூட அவங்க குழந்தைய சரியாக கவனிக்க மாட்டாங்கன்றத கடவுள் கூட நிறுத்தி வச்சிருந்து கூட இருந்துக்கலாம்.
ஆமாம், இருக்கலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சொந்த புள்ள மாரி, சொந்த புள்ள ச புள்ள தான், புள்ளையா தான்.
இருந்தாலும் புள்ள தான். அதான் அதான் அன்றைக்கி கொடுத்ததே புள்ளன்னு தானே அதை நினச்சி வாங்கினேன். என் புள்ளன்றது தான் நம்ம வாழ்க்கையே இது தாண்டான்னு தானே நான் வாங்கினேன்.
ம். அதான் அதான்.
அவர் வயசு அவர் போயிட்டாரு. ஆனால் அவர் சொல்லலை, ஆனால் அடுத்தவங்க தான் சொன்னாங்க.
ஆமாம், அவன் சொல்லலை.
இவங்க வந்து மாத்தாந்தாய புள்ளன்னு. ம்.
மாத்தாந்தாய் புள்ள கல்யாணம் பண்ண மாட்டாங்கன்னா அடுத்தவங்க தான் சொன்னாங்க, அவன் சொல்லல இல்லை.
ம். அதான் அதான்.
அதுக்கப்புறம் அவருக்கு மருந்து கொடுத்தாரு.
ம்.
அப்புறம் அந்த மாதம் இருந்தது, மறாவது மாதம் இருந்து ஒரு மூணு ஐட்டமாக மருந்து கொடுத்தாரு மூணு மாதத்துக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் மூணாவது மாதம் கொடுத்த மருந்து தான் தரிச்சு, அக்கா தரிச்சுது, அது நின்றுது.
ம்.